மாங்காய் சீசன் அப்போ மாங்காய் ஊறுகாய் செய்யாமையா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு கோ மாங்காய் யூஸ் பண்ணி தான் செய்கிறேங்க. எடுத்து நல்லா கழுவி ஈரம் படாமல் எடுத்து வச்சிடலாங்க. அதை குட்டி குட்டி துண்டுகளாக நறுக்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நாலு கப்பு மாங்காய்க்கு கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக உப்பு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்ல சூரிய வெளிச்சத்தில் ரெண்டு நாள் போல் நீங்கள் அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா நான் வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி ஊற விட்டுறேங்க. ரெண்டு நாள் கழித்து கடுகும் வெந்தயமும் நல்லா வறுத்து பவுடர் பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் கூடவே தேவையான அளவு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு சேர்த்து தாளிச்சதை நம்ம வந்து ஊறுகாய் மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நாள் போல் நீங்கள் வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.